வணக்கம் savukku media நேயர்களே, இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மக்கள் கண்காணிப்பத்தின் இயக்குனர் திரு ஹென்றி டிபன் அவர்கள். அவர்களோடு பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். வாருங்கள் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சார், தொடர்ந்து Tamil Nadu டில் நடக்கும் மனித உரிமைகளுக்கு எதிராக நீங்க குரல் கொடுத்து வர்றீங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 24 பேர் மரணம் அடைந்துள்ளார்கள், அதாவது லாக்அப் மரணங்கள். முதலாவதாக நம்ம அந்த விக்கி என்ற விக்னா சென்னையில வந்து ஒரு லாக்அப்ல வந்து இறந்தார். இந்த மாதிரி தான் காவல்துறையோட கொடூர தாக்குதலால் இறந்தார். இப்போ அஜித் வரைக்கும் அது நீண்டு இருக்கு. இந்த ஆட்சி முடிகிற வரைக்குமே அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதன் மூலமா நான் தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து திமுக ஆட்சியில் நடக்குது இல்லை சார், நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு தொடர்ந்து நீங்க குரல் கொடுத்துட்டு வரீங்க, மற்ற மனித உரிமைகளை அமைப்புகளும் குரல் கொடுத்துட்டு வருது. இந்த தொடர்ச்சியான லாக்அப் மரணங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த குறிப்பிட்ட மரணம் வந்து 28ஆம் தேதி நடக்குது. 28 இந்த மாசம். 22ஆம் தேதி தான் சாத்தான்குளத்துக்கு சென்றிருந்தோம். ஜெயராஜ் பெனிக்ஸ் உடைய 5வது ஆண்டு நினைவு தினத்தை அங்க அனுசரிச்சு அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அம்மாவை பார்த்துட்டு, அவருடைய இறந்தவர்களுடைய குழந்தைகளை பார்த்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு, இந்த நீண்ட பயணத்தை நாங்க உங்களோட பயணம் செய்கிறோம் என்ற உத்தரவாதத்தை கொடுத்து சாத்தான்குளம் காவல் நிலையத்துக்கு செல்கிறேன். சாத்தான்குளம் காவல் நிலையத்துக்கு சென்றதுக்கு காரணம் என்னன்னா, உச்ச நீதிமன்றம் எல்லா காவல் நிலையத்திலும் சிசிடிவி கேமரா வச்சிருக்கணும்னு சொல்றாங்க. சரி, 5 வருஷத்துக்கு அப்புறமாச்சும் அங்க சாத்தான்குளம் காவல் நிலையத்துல இருக்கான்னு பார்ப்போமே அப்படின்னு போறேன். நீங்க நம்ப மாட்டீங்க லியோ, ஒரு 20 பெண் காவலர்களை அங்கிருந்து ஏவி விட்டவர்கள் போல் எங்க மேல் பாய வந்தார்கள். நாங்க ஓப்பனா கேட்டதே சொல்லிடுறேன், இருந்த சொல்லிடுறேன்.
என்ன காரணம் சார்?
அப்ப நான் கேட்டேன், ஏங்க savukku shankar நினைச்சிட்டீங்களா என்ன, அதே ட்ரீட்மெண்ட் எனக்கும் சேர்த்து கொடுக்குறீங்களே அப்படின்னு. சவுக்கு வந்து இப்படிதானே பண்ணாங்க, ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டிட்டு போகும்போது பெண் காவலர்களை சுத்தி வைத்து தான் அழைச்சிட்டு போனாங்க. என்னன்னா காவல் நிலையத்துக்கு இன்னைக்கு வரக்கூடாது, இது எங்களுக்கு ஃபோர்காஸ்ட் வந்து ரொம்ப மோசமா இருக்குன்னாங்க. என்னங்க இது, என்ன ஃபோர்காஸ்ட்டுங்க பிரச்சனையா இருக்கு? நீ விஜய் பிறந்த நாளுங்க, இன்னைக்கு மதுரையில முருகன் கான்ஃபரன்ஸ் நடக்குதுங்க, மூணாவது நீங்க போயிட்டு வந்த நிகழ்ச்சியிலங்க. ஏங்க நாங்க என்னங்க பண்ணோங்க நிகழ்ச்சியில? நல்லா பேசதானுங்க செஞ்சோம், நாங்க என்ன தப்பு பண்ணோங்க? இல்ல இன்னைக்கு வராதீங்க நாளைக்கு வாங்க. அதுக்கு அடுத்தது கேட்கறேன், சரி அதெல்லாம் விட்டுருங்க, காவல் நிலையத்துல என்ட்ரன்ஸ்ல சிசிடிவி கேமரா சம்பந்தமாக ஒரு போஸ்டர் இருக்கணுமா, அந்த போஸ்டர் இருக்கான்னு கேட்கிறோம். அது வந்து நாளைக்கு பாத்துக்கலாம் சார். நம்ப மாட்டீங்க, சுத்தி போலீஸை போட்டு, சுத்தி பெண் போலீஸை போட்டு நிறுத்துறாங்க. இதுதான் டா போலீஸ் Tamil Nadu டில் அப்படின்றத நான் இப்ப சொல்ல விரும்புறேன். அதனால உங்களுக்கு 2020ல இருந்து 25 வரைக்கும் இந்த ஆட்சி 21 ஆரம்பிச்சாலும் சரி, காவல்துறை தமிழகத்தில் மாறவில்லை என்பதற்கு எடுத்துக்காட்டு இதுதான். இதே மாசத்துல 6 நாட்களுக்கு முன்பு இந்த 6 நாட்களுக்குள் நான் ஐநா சபைக்கு சென்று ஜூன் மாதம் 25, 26ஆம் தேதி ஐநா சபையின் சித்திரவதையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறுகின்ற தினம். அதை அனுசரித்துட்டு அங்க பேசிட்டு அங்க ஒரு இந்தியாவில் சித்திரவதை என்ற ஒரு புக்கை ரிலீஸ் பண்ற ஃபங்க்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்திருக்கேன். இங்க வந்தா நேத்து வந்த உடனே இந்த செய்தி. இது கொடூர கொடூர சித்திரவதையால் ஏற்பட்டது.
சார், இந்த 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 ஒரு நிமிஷம் சார்.
யாருக்கெல்லாம் பங்கு இருக்கு? யாருக்கெல்லாம் பங்கு இருக்கு? எஸ்பியில இருந்து டிஎஸ்பியில இருந்து அடித்த ஸ்பெஷல் டீம் காவலர்கள் வரைக்கும் பொறுப்பு இருக்கு. இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமாருக்கும் பொறுப்பு இருக்கு. இப்ப அவங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறது வசதியாக 6 பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு சிபிசிஐடி இன்வெஸ்டிகேஷன் அனுப்பியிருக்காங்க. FIR எங்கயா? 28ஆம் தேதி இரவு 2 மணிக்கு நளினி என்ற அவங்க அம்மா இருக்காங்கல்ல, அஜித்தோடைய அம்மாட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்து ரமேஷ்குமார் இன்ஸ்பெக்டர் வாங்குறாரு. வாங்கி FIR என்ன போடல, CSR போடல. என்ன நம்பிக்கைங்க வரும்? யாருடைய நண்பன் காவல்துறை யாருடைய நண்பன்? இவர் இறக்கக்கூடிய இடம் வந்து கடைசி சித்திரவதை நடந்த இடம் வந்து திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய மடப்புரம் டெம்பிளுக்கு பின்னே இருக்கக்கூடிய ஒரு மாட்டுக்கொட்டை பக்கத்துல. அந்த இடத்துல இருந்து அவரு தண்ணி கேட்கிறாரு, தண்ணி கொடுக்கல. மிக மோசமான நிலை ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே வேற வழியே இல்லாம அவங்க வந்து அவரை தூக்கிட்டு போகணும் ஒரு மருத்துவமனைக்கு. தூக்குறதுக்கு கூட நபர்கள் கிடையாது லியோ, தூக்குறதுக்கு கூட. இந்த காவல்துறை என்னுடைய நண்பன், இந்த காவல்துறை என்னுடைய நண்பன் நான் நம்பணும். காவல்துறையில பலர் என்னுடைய நண்பர்கள் இருக்காங்க, அவங்க எல்லாம் பெருமைக்குரிய நபர்கள், அவங்கள யாரையும் நான் தப்பா சொல்லல. ஆனா அடித்து சாகக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவனை தூக்கிறதுக்கு கூட ஒரு காவல்துறை வரலைன்னா மாண்பு முதலமைச்சர் இவர்கள் என்ன நண்பர்னு சொல்ல தூக்குவாரா? தூக்குனது யாரு? HRMC டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த மடப்புரம் திருப்புவனம் கோவில்ல பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், அவங்க பேரை சொன்னா அவனை அங்கிருந்து தூக்கிடுவாங்க. அவங்க தான் தூக்கி ஆட்டோவுல போடுறாங்க. 108ல கிடையாதுங்க. 108ல கூப்பிட்டா வராது தமிழகத்துல. 108 எப்ப வரும்னா வசதியா இருக்கக்கூடியவங்களுக்கு தான் வரும் போலக்குது. ஏழைகள், காவல்துறையால் சித்திரவதை செய்யப்பட்டவர்களுக்குலாம் 108 வராது. இங்க வரல. ஆட்டோல ஏத்தி ஆட்டோல டாக்டர் பாஸ்கரனுடைய கிளினிக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த பாஸ்கரனுடைய கிளினிக்ல அவர் வந்து இறந்தாச்சுங்க, அதுக்கு மேல எனக்கு வேலை இல்லை, அரசு மருத்துவமனை கொண்டு போன்னு சொன்னோடனே அதே ஆட்டோல திருப்புவனம் அரசு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறாங்க. திருப்புவனம் அரசு மருத்துவமனையில கூட அங்க இருக்கக்கூடிய மருத்துவர் உள்ளே கூட்டிட்டு போய் எக்ஸாமின் பண்ணி இறந்து விட்டார்னு சொல்லி பாடி அங்க வைத்துக் கொள்ளவில்லை. அந்த பாடியை வந்து அங்கிருந்து மார்ச்சுவரி திருப்புவனம் ஹாஸ்பிட்டல் GHல இல்ல. அதனால இவங்க தமிழக அரசு இவ்வளோ புகழ்மிக்க அரசு, மார்ச்சுவரிலாம் வந்து ஹெட் குவார்டர்ஸ் தான் வச்சிருப்பாங்க போல இருக்குது. மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு வராங்க. மதுரை ராஜாஜி மருத்துவமனையில 28ஆம் தேதி இரவுல இருந்து நேற்று இரவு வரை, நேற்று இரவு 6 மணிக்கு மேலதான் போஸ்ட்மார்ட்டம் ஆரம்பிச்சது, அது வரைக்கும் அங்கதான் வச்சிருந்திருக்காங்க. இது எல்லாம் நடக்கும்போது அம்மா என் பையன் எங்க, என் பையன் எங்கன்னு அழுதுகிட்டு காவல் நிலையத்துல வாசல்ல நின்று அழுதுகிட்டு இருக்காங்க. அம்மாவும் பையனும் அழுதுகிட்டு இருக்காங்க. எஸ்பி வராரு.
12 மணிக்கு, நல்லா புரிஞ்சுங்க, 12 மணிக்கு நைட்ல அவங்க அம்மாவை கூப்பிட்டு அப்பதான் முதல் செய்தி அம்மாவுக்கு சொல்றாங்க, ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்க பார்த்த உங்க மகன் இப்ப இல்லை, இறந்து விட்டார் என்று. அப்பதான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை இவங்க ரெஜிஸ்டர் பண்ணல. சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா போலீஸ் ஸ்டேஷன்ல? இருக்கு. இவங்க வந்தது போனது எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும். எல்லாத்த விட கேவலம் இல்லையோ, ரொம்ப கேவலம் என்னன்னா, அவருடைய கார்த்திக், நம்ம அஜித்தோடைய வீட்டுக்கு ஏத்தாப்புல இருக்கக்கூடிய நாடார் உறவின் முறையுடைய கல்யாண மண்டபத்துல அடுத்த நாள் காலையில இந்த சித்திரவதையெல்லாம் நைட்ல முடிச்சு அவன் இறந்த பிற்பாடு இப்ப செட்டில் பண்ணும்ல, அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்றாங்க. திமுக தலைமையில நடக்குது. கிரிமினலைசேஷன் ஆஃப் போலீஸ் அப்படின்னு சொல்றாங்களே, அது இங்கதான் நடக்குது. மானாமதுரை டிஎஸ்பி, டிஎம்கே உடைய ஒன்றிய கவுன்சிலர் தலைவர், அங்க மானாமதுரை திருப்புவனத்துல இருக்கிறவர், பேர் வேண்டாம், அவர் கட்சி பதவி வர போயிட போகுது. அவரும் மற்றவர்களும் அது சமூக தலைவர்களும் பேசி நீதியை அங்கே முடிச்சிட்டாங்க. நீதி என்ன, 50 லட்சம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அம்மாவுடைய வாயை அடைச்சு, மகனுடைய வாயை அடைச்சு, அதுக்குள்ள மகன் பிரஸுக்கு பேசியாச்சு. அதுக்கு முன்னாடி பையன் நவீன் பேசிட்டான், தம்பி பேசிட்டான். தம்பி அண்ணனை வந்து சித்திரவதை செய்யறதை பார்த்து பேசியிருக்கான். சித்திரவதை நடக்கும் போது அவர் ராம்நாடுல இருக்காரு. இவங்க அழைக்கிறாருன்ற காரணத்துக்காக வராரு. இவங்க மேலெல்லாம் முன்னாடி வழக்குகளே கிடையாது. வெறும் ஒரு 10 சாவரின் இறந்து காணா போனதுக்கு எந்த ஒரு பேசிஸும் இல்லாம என்னுடைய காவல்துறை ஒருவருடைய உயிரை சித்திரவதையால் எடுக்க முடியும். அதில் அந்த ஸ்பெஷல் டீமுடைய லீடர் யாரு? ஒரு ஹெட் கான்ஸ்டபிள். நான் ஹெட் கான்ஸ்டபிளுக்கு எதிரானவன் கிடையாது, தயவுசெய்து தப்பா நினைக்காதீங்க. ரொம்ப மரியாதை கொடுக்கணும் ஹெட் கான்ஸ்டபிளுக்கு. சட்டம் ஒழுங்கு ஒழுங்கா இருக்குன்னா சில நல்ல ஹெட் கான்ஸ்டபிள் இருக்கிறதுனால தான் நல்லா இருக்கு. ஆனா ஸ்பெஷல் டீம்னு சொல்லிட்டு ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் ஒரு 5 பேர் இவங்க போட்டிக்கு இவங்க அடிச்சிருக்காங்க, இவங்க தைரியத்துக்கு இவங்க அடிச்சிருக்காங்க. இவங்க அடிக்க ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல FIR பதிவாயிருந்தா கூட சந்தேகமா இருக்கு. இந்த டாக்குமெண்ட்ஸை பார்க்கும்போது
சார் ஹென்றி சார், இந்த இடத்துல ஒரு கேள்வி. இப்போ சாதாரணமா ஒரு வழக்கு வந்து ஒருத்தவங்க போய் கொடுக்குறாங்கன்னா அதை வந்து காவல்துறையினர் அவ்வளோ சீக்கிரத்துல வந்து எடுக்க மாட்டாங்க. அப்படி எடுத்தாலும் வந்து FIR ஃபைல் பண்றதுக்கு சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் கேட்டு தான் அந்த FIR file பண்ணுவாங்க. ஆனா இந்த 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 சம்பவத்துல வந்து காவல்துறை வந்து FIR பதிவு பண்ணல. அவங்க வந்து இந்த காவல்துறையில இருக்க அந்த காவல் நிலையத்துல இருக்கிற சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டரை கேட்டாங்களா இல்லையான்னு தெரியல. அது எதன் அடிப்படையில அஜித்தை கூட்டு போடுறாங்க? அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது வந்து அந்த அளவுக்கு வந்து இன்ஃபுளுன்ஸான நபரான ஒரு கேள்வி கேட்கப்படுது.
எனக்கு அவங்களுடைய இன்ஃபுளுன்ஸ் பத்திலாம் விசாரிப்பதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. நான் நேற்று மதியம் தான் மதுரைக்கே வந்து சேர்ந்தேன், வெளியூர்ல இருந்தேன்.
ம்.
ஆனா ஒண்ணு தெரியுது,
ம். ம்.
புகார் வந்து வாய் மூலமாக 3 மணிக்கு அந்த நகை இழந்த குடும்பத்தை சார்ந்த அந்த பெண் அவங்க மகளும் 3 மணிக்கு ஓரலா கொடுக்குறாங்க. சுமார் 7:30 மணிக்கு வந்து அது ரிட்டர்ன்ல கொடுக்குறாங்க.
ம்.
இது எனக்கு தெரியும். நம்மளை பத்தி கம்ப்ளைண்ட் வந்துருச்சு, நம்ம இப்ப டெம்பிள்ல வந்து நடந்திருக்க விஷயம் ஆச்சு அப்படின்னு சொல்லி டெம்பிள் அத்தாரிட்டிஸ், திருப்புவனம் கோயில் அத்தாரிட்டிஸ் வந்து எப்பா நம்ம சாவியை வந்து இந்த வாட்ச்மேன் அஜித்திட்ட கொடுத்தானப்பா, அந்த அஜித்தை கூட்டிட்டு போன்னு சொல்லி கண்ணன் என்ற ஒரு பிளம்பரை அனுப்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு தானாக அனுப்புறாங்க. அங்க இருக்கக்கூடிய ரமேஷ்குமார் அவர்களை பார்த்து விசாரணை செய்து அதுக்கப்புறம் அவர் அனுப்புறார். அனுப்பிவிட்டு வெளியே வந்த உடனே போலீஸ் ஸ்டேஷன் மாத்தி மாத்தி இவங்க கண்ணன் பிரஸ்ஸுக்கு ஏதோ பேசுறாருன்னு தெரிஞ்ச உடனே இதுதான் நடந்தது. கண்ணன் வந்து ஏதோ பிரஸ்ஸுக்கு பேசிட்டு இருந்தாரு. என்னடா நம்ம ஸ்டேஷன் முன்னாடியே பிரஸ்ஸு கிட்ட பேசிட்டு இருக்காங்களே நடந்த விஷயங்கள் சம்பந்தமான்னு சொல்லி ஸ்பெஷல் டீம் கிட்ட சொன்ன பிற்பாடு போலீஸுடைய வேகம், ரோஷம், மானம் எல்லாம் கொந்தளிக்குது. அதனால இமீடியட்டா ஸ்பெஷல் டீம்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றாரு. அந்த ஸ்பெஷல் டீம் எஸ்பியை விட ரொம்ப பவர்ஃபுல் டீம். அதனால தான் கூட்டிட்டு போய் வண்டியில ஏற்றி நைட்ல ஒவ்வொரு ஆளா ஏற்றிக்கிட்டு ஹோல் நைட் வண்டியிலேயே வச்சு, இப்போ வந்து வண்டிகள்லையும் சிசிடிவி கேமரா வைக்கணும். பாடி கேம் வைக்கிறோம், பாடி கேம் வைக்கிறோன்னு ஒவ்வொரு சிஓபியும் ஐஜிஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அந்த பாடி கேமை நீங்க வண்டியில ஏற்றும் போது பாடி கேமோட நில்லுங்கயா. ஏன்னா your place of investigation has been change to be the police vehicle. வெஹிக்கிள்ல தான் நீங்க உங்க டார்ச்சர்லாம் காட்டுறீங்க. பாடி கேம் இருந்தா பண்ணிருக்க மாட்டாங்களா? நைட்டு ஃபுல்லா அங்க வச்சு அவங்களுக்கு வசதியா இருக்க இடத்துல அவனை படுக்க போட்டுட்டு காலையில மறுபடியும் ரவுண்டை கண்டினியூ பண்றாங்க. எங்கெல்லாம் போனாங்க? மடப்புரம் ஆதிதிராவிடா வெல்ஃபேர் ஸ்கூலுடைய ஹாஸ்டல் பில்டிங்கு பின்னாடி அடிச்சிருக்காங்க. பக்கத்துல வந்து ஒரு தோப்பு, நம்ம திருப்புவனம் ஃபோர்வேஸ் ஹைவேஸ் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தோப்பு, அந்த தோப்புல வச்சு செம அடி. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஏரி கரை, அந்த ஏரி கரையில வச்சு அடிச்சிருக்காங்க. அந்த தோப்புல அடிச்சதுலதான் அந்த இவன் வந்து நம்ம அஜித் வந்து இனிமே உயிர் போனா கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லை. மற்றவங்களாம் அனுப்பிட்டாங்க. அவன் வந்து என்ன சொல்றான், நான் எடுத்தேன், அது வந்து
கோவில்ல இருக்கு அப்படின்னு சொல்லி.
கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்றாங்க. அதனால சரி சொல்லிட்டான்னு நினைச்சிட்டு வர, அவன் உயிர் தப்புறதுக்கு வழிந்தா போதும், யாராவது ஒரு ஆள் வந்து எனக்கு நடக்கிறத பார்த்துட்டு தலையீடு செய்வாங்களான்ற ஒரு வேதனையில வாயை திறந்து பேசுறாரு. அங்க போனவொடனே அங்க இல்லைன்னு சொன்ன உடனே அங்கதான் அவனை துவைச்சு எடுத்திருக்காங்க. ஏண்டா இங்க இதுதான் எங்க வேலையா நினைச்சிட்டு இருக்கேன்னு. யார் உனக்கு பவர்ஸ் கொடுத்தாங்க? இதை தெரிஞ்ச எஸ்பி எப்படி உன்னை சஸ்பெண்ட் பண்ணாரு? இது தெரிஞ்ச எஸ்பி உனக்கு வந்து உடனடியா FIR போட்டிருக்க வேணாமா? போட்டு அரெஸ்ட் பண்ணிருக்க வேணாமா? இது ஏன் எஸ்பி செய்ய தவறினார்? இது ஏன் டிஎஸ்பி, உயர் அதிகாரியா இருக்கக்கூடிய டிஎஸ்பி செய்ய தவறினார்? இதை ஏன் இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமார் நைட்டு 2 மணிக்கு புகார் பெற்றும் செய்ய தவறினார்? அதனால எங்களுக்கு FIR வேணும். 302 பழைய 302ல FIR வேணும். காவல்துறை இந்த 6 பேரையும் கண்டிப்பாக கைது செய்யப்பட வேண்டும்.
டிஎஸ்பியையும் கைது செய்ய வேண்டும். இதை பார்த்து பார்க்காதது போல் இதில் ஈடுபட்ட எஸ்பியும் கைது செய்ய வேண்டும். இது நடக்கலைன்னா தமிழகம் மாறுவதற்கு வாய்ப்பில்லை. நீங்க சொன்ன 2021ல என்ன நடந்ததுன்னு சொன்னீங்களோ, விக்னேஷ் கேஸ்ல என்ன நடந்ததுன்னு சொன்னீங்களோ, 22ல விக்னேஷ் கேஸ் நடக்கும் போது லியோ மறந்துடாதீங்க, சட்டசபை கூடிக்கொண்டிருந்த நேரம், சட்டசபை கூடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல செக்ரட்டேரியட் காலனி போலீஸ் ஸ்டேஷன்ல தான் நடந்தது.
ஆமா.
அந்த வழக்கு இன்னும் விசாரணையில இருக்கு, மறந்துடாதீங்க, இன்னும் விசாரணையில இருக்கு. அதுல 26 இருக்குன்னு தெரிஞ்ச பிற்பாடுதான் சட்டசபையில மாண்புமிகு முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டார் அதே சட்டசபையில என்று மறந்துடாதீங்க.
சார் இந்த மாதிரியான
இப்ப அதே தான் பண்ண போறாரா? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை ரிவீல் பண்ண சொல்லுங்க பாப்போம், பப்ளிஷ் பண்ண சொல்லுங்க பாப்போம். ஒண்ணுமே நடக்கலன்னு சொன்னா பப்ளிஷ் பண்ண சொல்லுங்க பாப்போம். நீங்க விலைக்கு வாங்கிட்டீங்க அப்பாவையும் அம்மாவையும் மகனையும் 50 லட்ச ரூபாய் கொடுத்து விலைக்கு வாங்கிட்டீங்க. இதுதான் புதிய புதிய ஆட்சி முறை. இதுதான் சமூக நீதியா? இதுதான் உங்கள் காவல்துறை நடத்துகின்ற சமூக நீதியா? சித்திரவதைக்கு எதிராக பேசுகின்ற நாங்கள் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு பேச வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு, அதனால பேசுறோம்.
இல்ல சார், அதிமுக ஆட்சி காலத்துல வந்து அந்த நீங்க பேசும்போது சொன்னீங்க பென்னிக்ஸ் ஜெயராஜ். ஸோ இவங்க 2 பேரும் மரணத்திலேயே வந்து இன்னும் வந்து நீதி கிடைக்கல. ஓகேங்களா? இதுக்கே வந்து அப்பொழுது அதிமுக அரசின் சார்பாக வழக்கு தொடுக்கப்பட்டது. அவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டார்கள். இந்த சம்பவத்துல வந்து வழக்கே இன்னும் பதிவு செய்யல சார். உயர் நீதிமன்றத்துக்கு போறாங்க இன்னொரு தரப்புல இருந்து. அப்பதான் வந்து நாளைக்கு நாங்க பதில் அளிக்க சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இது எப்படி சார் முடியும்?
உயர் நீதிமன்றம் என்ன செய்யும் அப்படின்றது நாளைக்கு பார்க்கலாம். கண்டிப்பா
இன்னைக்கு என்ன கருத்து தெரிவிச்சாங்க சார்?
இன்னைக்கு வந்து சுவ மோட்டோவா நாங்க எடுக்கல, நீங்க மனு போடுங்க, நாளைக்கு நம்ம விசாரிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. மனு போட்டிருக்காங்க, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பேசிடுவோம். உயர் நீதிமன்றத்தில் நிலுவையில் போகக்கூடிய வழக்கை பற்றி நான் நீதிமன்றம் என்ன செய்யும்னு சொல்ல விரும்பல. ஆனால் நீதிமன்றம் நல்ல முடிவு எடுக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு எனக்கு. அதனால இதுல உடனடியா இந்த சிபிசிஐடிக்கு அனுப்புறது இதெல்லாம் ஒத்து வராது.
ம்.
நீங்க FIR போடுங்க, நீதிமன்றம் ஆர்டர் போடுறதோ இல்லையா நாளைக்கு பார்த்துக்கலாம். இப்ப நீங்க யாரும் உனக்கு தடுக்கலையே, FIR போடுங்க, 302 ரெஜிஸ்டர், பழைய 302 ரெஜிஸ்டர் பண்ணுங்க, 6 பேரை கைது செய்யுங்க, டிஎஸ்பியும் கைது செய்யுங்க. நாடார் உறவின் முறை கல்யாண மண்டபத்தில் நடந்த பேச்சுவார்த்தையில் என்ன நடந்தது என்று தெரியப்படுத்துங்க. 50 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்களே, அது உண்மையா இல்லையா மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. 50 லட்சம் ரூபாய் கொடுக்குற அளவுக்கு போலீஸுக்கு காசு இருக்குன்னா பாத்துங்களேன். சிவகங்கையில போலீஸ் கொடுக்குறாங்களா, மந்திரி கொடுக்குறாரா? போலீஸ் கொடுக்குறாங்களா, ஆட்சி கொடுக்குறாங்களா? இதெல்லாம் தெரிய வேணாமா மக்களுக்கு? யாருடைய பணம்? ஆனா magistrate, judicial magistrate Madurai Rajaji மருத்துவமனைக்கு போலீஸ் வண்டியில தான் வரணும். மேஜிஸ்ட்ரேட்டுக்கு உதவி செய்வதற்கு யாரும் கிடையாது, அவருடைய ஸ்டாஃப் எல்லாம் லீவு. மேஜிஸ்ட்ரேட்டுக்கு வாகன வசதியும் கிடையாது. மேஜிஸ்ட்ரேட்டுக்கு பாதுகாப்பு திருப்புவனம் போலீஸ் தான் பாதுகாப்பு. மேஜிஸ்ட்ரேட் ஜுடிஷியல் கஸ்டடியில இருக்காரா இல்ல அஜித் குமார் ஜுடிஷியல் கஸ்டடியில இறந்தாரா?
இதுதான்டா போலீஸ் நீங்க சொல்றீங்க, நான் சொல்றேன் இதுதான்டா எங்க மேஜிஸ்ட்ரேட்டுடைய அவல நிலைன்னு சொல்றேன். நினைச்சு பாருங்க, இந்த மாதிரி முக்கியமான வழக்குகளை விசாரணை செய்ய வேண்டிய மேஜிஸ்ட்ரேட்டுடைய நிலை இப்படின்னா எவ்வளவு மோசம் நினைச்சு பாருங்க. இதுதான் உயர் நீதிமன்றம் நாளைக்கு மிக மிக சிறப்பான ஆணை விடணும் அப்படின்றது என்னுடைய ஆவா.
இப்போ நம்ம இயக்கத்தின் சார்பாக வந்து எந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் வைக்கிறீங்க, வலியுறுத்துறீங்க சார்?
நாங்க வலியுறுத்துறது வந்து சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தின் சார்பாக தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். மக்கள் கண்காணிப்பும் அதுல ஒரு உறுப்பினர், அதனுடைய அலுவலகம் இங்க இருக்கு. ஆனா இந்த கூட்டு இயக்கத்தின் சார்பாக நாங்க என்ன கேட்கிறோம்னா, சித்திரவதைக்கு எதிரான சட்டமே கிடையாது இந்தியால. நான் எதுக்கு போய் ஐநா சபையில போய் சொல்லிட்டு வரணும் 2 நாளைக்கு முன்னாடி? தமிழகத்துல நீங்க புதிய புதிய சட்டங்கள்லாம் கொண்டு வரதுக்கு தயார் நிலையில இருக்கீங்கன்னு காட்டுனீங்கல்ல, அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவத்துக்கு அப்புறம் நீங்க காட்டுனீங்கல்ல, அதே வேகத்துல சித்திரவதைக்கு எதிரான ஒரு சட்டத்தை தமிழகத்தில் நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று கேட்கிறோம். அதே வேகத்துல கேட்கிறோம். அதை நீங்க செய்யுங்க, அதை நீங்க செய்யுங்க உடனே. ஆல் இந்தியா லெவல்ல உங்களுக்கு சித்திரவதைக்கு எதிரான சட்டம் இல்லை என்று உட்கார்ந்து இருக்காதீங்க. தமிழக லெவல்ல சித்திரவதைக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வாருங்கள். அதுக்கு உதவி வேணும்னா கேளுங்க, நாங்க உதவி செய்ய தயாரா இருக்கோம். அதுக்கு டிராஃப்ட் வேணும்னா கேளுங்க, நாங்க டிராஃப்ட் கொடுக்க தயாரா இருக்கோம் என்று எங்க கூட்டு இயக்கத்தினுடைய கன்வீனர் தோழர் தியாகு ஏற்கனவே அரசிற்கு பரிந்துரை செய்திருக்கிறார். நான் அதுல ஒரு ஆலோசகர் தான். ஆகவே தமிழக அரசிட்ட நான் கேட்கிறது, சித்திரவதைக்கு எதிரான ஒரு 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 சட்டத்தை கொண்டு வாங்க பார்ப்போம். சித்திரவதையால் பாதிக்கப்படுறவங்களுக்கு எப்படி நீங்க அந்த அரசு நிற்கும் அப்படின்றது வந்து அந்த சட்டத்துல உங்களுக்கு எடுத்து காட்டுங்க. அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல நீங்க காட்டினீங்கன்னா இதே அஜித் வழக்குல அஜித்துக்கான நீதியினால் நிக்காம அஜித் போன்ற அனைவருக்கும் நீதி கொடுக்கக்கூடிய ஒரு சட்டத்தை தமிழக அரசு மாற்றாக கொண்டு வர தயாருன்னு சொல்லுங்க. அங்க நியூ நேஷனல் எடுகேஷன் பாலிசி வந்தா நாங்க ஸ்டேட் எடுகேஷன் பாலிசி கொண்டு வரோம்னு சொல்றீங்கல்ல. நேஷனல் கவர்மெண்ட் இங்க வந்து டார்ச்சருக்கு எதிராக, சித்திரவதைக்கு எதிராக சட்டமே கொண்டு வரல. தமிழக அரசுல நீங்க கொண்டு வாங்க என்ற அறைகூவல் விடுகிறோம். செய்ய தயாரா? பதில் சொல்லுங்க. இதுதான் அரசை பார்த்து நாங்க கேட்கிறோம் கூட்டு இயக்கத்தின் சார்பாக.
இது வரைக்கும் ஆவணத்தின்படி கிட்டத்தட்ட ஒரு 24 பேர் வந்து இறந்துருக்காங்க சார். எந்த ஒரு வழக்கிலுமே இது வரைக்கும் வந்து ஒரு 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 தீர்ப்பு நியாயம் கிடைச்சிருக்குன்னா இல்லை. இதுலயும் வந்து அப்படி கிடைக்காதுன்னு நினைச்சுக்கலாமா, இல்ல நியாயம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாமா சார்?
நான் வந்து அவ்வளவு விரக்தியில பேசவே மாட்டேன்.
ம்.
சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இறுதி வரை போராட வேண்டியது வேலை. நீதிமன்றத்தை நாடி மட்டும் போராடுவது கிடையாது. தெருவிலும் இந்த போராட்டத்தை கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கு. அந்த பொறுப்பை கூட்டு இயக்கம் கூட்டாக மற்ற கட்சிகளுடன் இணைந்து, பொறுப்புடன் இயக்கங்களுடன் இணைந்து கொண்டு செல்லும். அதில் நானும் ஒருவனாக இருப்பேன் என்பதை மட்டும் இந்த நேரத்துக்கு கூற விரும்புகிறேன்.
சரிங்க சார். இது வரைக்கும் உங்க கருத்துக்களை தெரிவித்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.